NammaCartoonchannel வழங்கும்
நான் காணும் கனா பேய் வீடு ஸ்பெஷல்.
வாங்க எபிசோட்குள்ள போலாம்.
ஏய் நில்லு நில்லு. ஐயோ என்ன அந்த கண்ணாடி பூதம் பேசுது. ஐயோ அம்மா ஓடு ஓடு. முரடனா இருக்க என்னைய நீ தான் நல்ல பையனா மாத்தணும். வா என்னை கல்யாணம் பண்ணிக்க.
என்னது உன்னை நல்லவனா மாத்த நான் சேர்த்து உன்னை கல்யாணம் பண்ணுமா? ஏய் காலை விடுறா, எனக்கு என்ன சாவர வயசு இல்ல. ஏம்மா என்னது இது மேல ஏதோ ஏறி உட்காந்துருக்கு. என்ன எதுவும் காலே இல்லாத மாரி இருக்கு. ஒரு வேளை பேயா?
என்ன நம்மளை விட யாரோ இங்க ஒருத்தவங்க இருக்க மாதிரி தெரியுது. யார் அது?
ஐயோ போச்சுடா, மாட்டணும். எஸ்கேப். ஏட்டி எஸ்கேப் பண்ணி ஏன்டி இங்கே நிக்கிற? சீக்கிரம் போடி. போறேன்டா.
பேய எவ்வளவு நேரம் சொல்றது கீழே இறங்குன்னு, கழுத்தை வலிக்குது இல்ல?
அடி பாவி, பேய்ங்கிற ஒரு பயமே இல்லாம கழுத்து வலிக்கிட்டு கீழே இறங்குங்கிறா. இங்கேயே உக்காந்தோம்னா நம்ம பேய் இல்ல, நம்ம தானே கண்டுபிடிச்சிரும். முதல்ல எப்படியாவது குதிச்சு கிளம்பிடுவோம். குதிச்சிருடா காரே.
என்ன எதையும் காணும். பேய் கிளம்பி போயிடுச்சா? ஏ ஜாலி, நல்ல வேலை பேய் போயிடுச்சு. அப்ப அந்த பணத்தை வந்ததும் வந்துட்டோம், கையோட எடுத்துட்டு போயிடுவோம்.
அடி பாவி, எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டா போலயே. பணம் பணம் அலையறா. சீக்கிரம் போடி, என்னால் நிக்க முடியல.
சரி போவோம்.
இருந்து குதிடா கோபாலே. என்னது இது? நம்ம எவ்வளவு பிளான் பண்ணாலும் இவளுக்கு பயமே வர மாட்டேங்குது. நெட்டவாளி இரு, அடுத்த பிளான் போடுறோம்.
அத்தாச்சி கூட தானே வாரீங்க?
ஆமா பட்டி,
இவளுங்க வேற எங்க போனானுங்கன்னு தெரியலையே அத்தாச்சி.
அவளுங்க தானே இங்க தாண்டி இருப்பாளுங்க, நீ ஒன்னும் கவலைப்படாத.
சரி அத்தாச்சி, நான் நடக்கிறேன், அப்படியே கூடயே வாங்க.
கண்ணு தெரியலடி, பொறுமையா கூட்டு போ.
சரி அத்தாச்சி.
ஏட்டே அலமேலு, என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டேடி.
ஐயோ அத்தா என்ன சொல்றீங்க? அப்ப என் பின்னாடி இருக்கிறது யாரு?
ஏட்டி என்ன மட்டும் வளர்ற, உன் பின்னாடி யாருமே இல்லடி.
அத்தாச்சி உங்களை தான் இவ்வளோ நேரம் கூட்டு வந்தேன். என்னது இது? ஏதோ மறுபடியும் கை இருக்க மாரி தெரியுது. திரும்பிப்பா. அம்மா
ஏட்டி அலமேலு அலமேலு திரும்படி, என்னடி ஆச்சு?
அத்தாச்சி இப்போ இங்க பக்கத்துல என்ன இருந்துச்சுன்னு பாத்தீங்கல்ல? இதான் அத்தாச்சி என்கிட்டயும் காமிச்சிச்சு.
ஆமா மட்டி, இந்த இடத்துல என்னமோ இருக்கு, சீக்கிரம் கிளம்பலாண்டி.
ஆமா அத்தாச்சி, சீக்கிரம் சின்ன பொண்ணை கூப்பிட்டுட்டு கிளம்பிடுவோம், நமக்கு எந்த பிரச்சனையும் வேணாம். ஐயோ இந்த இடத்துல வேற தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோமே. என்ன நடக்க போகுதுன்னு அடுத்து என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. அலமேலக்கா அலமேலக்கா, ஏ கிளவி எங்கேயாவது இருந்தா வாங்களேன்.
ஏட்டி மயிலே, நீ எங்கடி இருந்த?
அத்தாச்சி இங்கே தான் அத்தாச்சி இருந்தா வாங்க அத்தாச்சி போகலாம், இந்த இடமே சரியில்லை. ஆமாண்டி எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, வா கிளம்பலாம். அந்த சின்ன பொண்ணு எங்கே போனான்னு தெரியலையே. ஆமாக்கா அவளுக்கு தான் நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கே எதுக்கிட்ட மாட்டினான்னு ஒன்றும் புரியலை. நம்ம மூணு பேரும் ஒன்றாவே இருக்கலாம்க்கா. ஆமாம்டி ரொம்ப பயமா இருக்குது.
என்னைய விட்டு விடாதீங்கடி, எனக்கு கண்ணு வேற தெரியாது.
ஏன் அத்தாச்சி உன்னை இவ்வளோ நேரம் என் கிட்ட தானே வச்சிருந்தேன், உடனே இப்போ இதே டைலாக்கே சொல்லிட்டு இருக்கட.
இல்ல மட்டி, பயமா இருக்குல்ல.
ஆ
ஏட்டி என்ன மட்டி அழுகுற சவுண்ட் எல்லாம் கேக்குது?
அத்தாச்சி எனக்கும் அப்படிதான் அத்தாச்சி கேக்குது, பயமா இருக்கு, என்ன பண்றது? அக்கா அந்த சைடு தான் கேக்குது, என்னன்னு போய் பாப்போமா? நம்ம புள்ளிவுலா இருக்க போகுதுக்கா.
ஏட்டி இது புள்ளியோ சவுண்ட் எல்லாம் இல்லடி, ஏதோ பேய் குரல் மாதிரி இருக்கு. கம்முனு இருடி, நான் முதல்ல பக்கத்துல வந்துடுறேன்.
நானும் வரேங்க. அடா என்ன ரெண்டு பேரும் என்கிட்ட வரீங்க? நானே பயத்துல இருக்கேன்.
சரி ஒன்னாவே இருப்போம்.
ஏக்கா சவுண்ட் அந்த பக்கம் தான் கேக்குது, என்னன்னு போய் பாத்துருவோமாக்கா?
ஏட்டி பயமா இருக்குடி.
சரி என்னன்னு போய் பாப்போம், நம்ம புள்ளிவுலா இருக்க போது அத்தாச்சி. சின்ன பொண்ணை வேற காணும்.
சரி சரி கூடவே வாங்க போலாம்.
ஆ ஏட்டி இங்கிருந்து தானடி சத்தம் கேட்டுச்சுன்னு சொன்ன, ஆளையே காணும். ஏக்கா அங்க பாருக்கா. ஹலோ யார் அது? ஏன் அழுவுறீங்க? கொஞ்சம் நிறுத்துங்க. ஐயோ அம்மா, இது நான் பார்த்த பேயே, அங்க ஓடிடலாம். பொறுமையா போங்கடி.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் நிக்கிறீங்களா? ஏட்டி பேய் என்னடி இங்கிலீஷ்ல பேசுது?
ஏ யாதவ், அது இங்கிலீஷ் வேற பேயா இருக்கும், நீ போவ நடக்காம ஒரே இடத்தையே நடத்திக்கிட்டு இருக்க. ஏக்கா ஒரே இடத்தையே நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்குக்கா, என்னன்னு தெரியலக்கா.
ஏட்டி நீங்களாவது நடக்கிறீங்க, என்னால நடக்க கூட முடியலடி. போச்சு, நல்லா வசமா மாட்டணும். எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் திரும்பி பாக்குறீங்களா? நான் பேய் இல்ல. பேய் இல்லையா? சரி திரும்பி தான் பாப்போம். அம்மா ஏட்டி கொஞ்சம் திரும்புங்கடி நடக்காம.
என்ன அத்தாச்சி சொல்ற? எதுக்கு திரும்ப சொல்ற?
ஏட்டி, அங்க பாருங்கடி, மயில திரும்புடி.
பயமா இருக்கு அத்தாச்சி.
ஏட்டி கொல்ல போறேன் உன்னைய, அங்க திரும்பி பாரு, ஒரு பொண்ணு நிக்கிறா.
ஆமா அத்தாச்சி, எனக்கு பயமா இருக்கு அத்தாச்சி, பேய்கியா இருக்க போது வா அத்தாச்சி போய்.
ஏட்டி சும்மா இருடி, அதை பார்த்தா பேய் மாதிரியே தெரியுது. அம்சமா ஒரு பொண்ணு நிக்கிறா, அதுவும் ஹலோங்கிறா. அவளை பார்த்து பேய் மாதிரியாடி தெரியும் உனக்கு?
இல்ல அத்தாச்சி,
ஏட்டி சும்மா இருடி, அவள்கிட்ட என்னன்னு தான் கேப்ப.
நீங்க கேளுங்க, நான் உங்க பின்னாடி வரேன்.
போய் தொலை. அம்மா யாரும்மா நீ? எங்களை ஏன் கூப்பிடுற? இந்த இடத்துக்கு எப்படி வந்த? இந்தாம்மா, ஏம்மா அழுவுற? அழுவாம சொல்லு, என்ன பிரச்சனை உனக்கு?
ஏட்டி என்னடி இந்த பொண்ணு அழுவுது? அக்கா எனக்கும் தெரியலக்கா.
நான் அழுவாம எப்படி சொல்லுவேன் பாட்டி? அம்மா எதா இருந்தாலும் பேசிக்கலாமா, சொல்லு. முதல்ல கண்ணை தொடச்சிட்டு சொல்லு, என்ன பிரச்சனை உனக்கு? இந்தாம்மா, ஏய் என்னம்மா அழுதுகிட்டே இருக்க? என்ன பிரச்சனைன்னு கேக்குறோம் சொல்ல மாட்டேன். அழுதுகிட்டே இருந்தா எங்களுக்கு என்ன தெரியும்? உங்ககிட்ட நான் எப்படி சொல்லுவேன், நீங்க நம்புவீங்களான்னு தெரியலையே.
என்னது இது புது வில்லங்கமா இருக்கு?
ஏம்மா நீ முதல்ல சொல்லு, நீ யாருன்னு சொல்லு. நம்புறோமா இல்லையாலாம் அடுத்த கதையை பாத்துக்கலாம். நீ எதுக்கு அழுதுகிட்டே இருக்க? இந்தாம்மா ஏய்.
மா எதுவாக இருந்தாலும் சொல்லுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்களே தெரியாமல் அந்த வீட்டுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டோம். நீ ஒரு வேளை மாட்டிக்கிட்டியா என்ன? எப்போ வந்து மாட்டிக்கிட்ட? எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறதுன்னு சொல்லுமா. அது தெரியாம தான் தவிச்சிக்கிட்டு இருக்கோம் ஒரே இடத்துல வந்து வந்து.
ஆமா, நானும் உங்களை மாரி இந்த வீட்டுல வந்து மாட்டிக்கிட்டேன். நான் ரொம்ப வருஷமா இந்த வீட்டுல தான் இருக்க, மாட்டிக்கிட்டேன். என்னால வெளியே போக முடியல.
என்ன அது, ரொம்ப வருஷமா இந்த வீட்டில் மாட்டிக்கிட்டியா? ஐயோ போச்சா, நானும் போக முடியாத. ஐயோ என் பொண்ணுக்கு வேற கல்யாணம் வச்சிருக்கனே, இந்த வீட்டை விட்டு எப்படி போகணும்னு தெரியல. இந்த பொண்ணு ரொம்ப வருஷமா இந்த வீட்டில் இருக்குன்னு சொல்லுதே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
ஏட்டி அலமேலு, நீ கொஞ்சம் சும்மா இரண்டி. இவ வேற எல்லாம் போறதெல்லாம் எங்களுக்கெல்லாம் வழியே தெரியும். நீ சும்மா கடை. அந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கலாம்னு பார்த்தா சும்மா எதையோ பேசிக்கிட்டே இருக்கியே நீ. ஒழுங்கா வாய் முட்டு சத்தனா இரு. அந்த பொண்ணுகிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்டு ஒரு வழி தெரியும். அந்த பொண்ணுகிட்ட ஏதாவது ரொம்ப வருஷமா இந்த ஊர்ல தானே இருக்குன்னு சொல்லுது, அப்புறம் போற வழி எப்படி இருக்குன்னு கேட்டுக்கலாம். சும்மா ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காத, அந்த பொண்ணுகிட்ட பேசுங்கடி.
இப்போ நான் என்ன சொல்லிவிட்டேன்னு இந்த அத்தை இப்படி கத்துது? சரி தான், நீயே கேட்டுக்கோ.
ஆ செத்த நேரம் சும்மா இரு.
அக்கா இருந்தாலும் இந்த சுப்பாயி கிளவி ஓவரா தாக்கா பேசுது. ஆமாட்டி, என்ன பண்ணுறது, கூட வந்துட்டோம்.
அப்புறம் என்னடி அங்க குசு குசுன்னு?
ஒன்றும் இல்லை அத்தை, ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுங்க.
ஆ செத்த நேரம் சும்மா இருங்க, என்னன்னு கேட்போம். ஏமா கொஞ்ச நேரம் அழுவாம என்ன பிரச்சனைன்னு சொல்லாம வந்து வந்து இப்படி அழுதுகிட்டே இருந்தா எங்களுக்கு என்னம்மா தெரியும்? அப்புறம் உன்னை எப்படி வெளியே கூட்டிட்டு போவோம்? நாங்களே வெளியே போறதுக்கு வழி தெரியாம காத்துட்டு கிடக்குறோம். நீ அழுதுகிட்டே இருந்தா அப்படியே விட்டுட்டு போயிடுவோம். நீ என்னம்மா பண்ணிக்கமா? ஏட்டி வாங்கடி போலாம்.
ஆ இப்போதான் நல்ல முடிவு எடுத்திருக்க, வாத்தா போகலாம்.
ஏட்டி லூசுங்களா, இப்படி சொன்னாவாதான் அவன் அழுது நிறுத்திவிட்டு அவ ஏதாவது சொல்லுவாளான்னு பார்த்தா வாங்கடி போலாங்கிற. உன்னைய கொன்னு போடுவேன். சத்த நேரம் அமைதியா இருடி.
ஓ அப்படியா அத்தை, சரி சரி. இது எனக்கு முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நான் சொல்லியிருக்க மாட்டேன்.
ஆமா, சின்ன பொண்ணு மாதிரி ஒண்ணு ஒண்ணு உனக்கு வாயில வச்சு ஊட்டிக்கிட்டு இருக்கணும். செத்த நேரம் சும்மா இருடி. சரி மட்டி வாங்க நம்ம போலாம். அந்த புள்ள அழுதுகிட்டு இருக்கட்டும்.
ஆ அத்தை வாங்க போகலாம், சீக்கிரம் நேரமாகுது.
ஐயோ இதுங்கெல்லாம் வச்சு என் தலை விதி. இதுங்களை வச்சு ஒன்னத்தையும் சாதிக்க முடியாது. போங்க போங்க. யாவது ஒழுங்கா நடிக்க தெரியுதா பாரு. ஐயோ இவங்கெல்லாம் இவன் மாமியாரை எப்படிதான் சமாளிக்கிறாளுன்னு தெரியல. ஒன்னும் தெரியாம இருக்காளுங்க. இப்படிலாம் இருந்தா கடைசி வரைக்கும் மாமியா கிட்ட பேச்சு சொல்லு வாங்கிக்கிட்டு தான் கிடக்கணும். போங்கடி.
ம் வாடி போவோம் மயிலு. ஆங்கா
போங்கடி. கொஞ்சம் நிக்கிறீங்களா?
அத்தாச்சி அந்த பொண்ணு நிற்க சொல்லுது, நிற்கலாமா?
ஏடி அதுக்கு தானே இந்த பிளானிய போட்டோம். நெல்லு நெல்லு. ஏமா நீ தான் கூப்பிட்டியாமா? ஆ ஆமாங்க, கொஞ்சம் நிக்கிறீங்களா? நான் சொல்றேன்.
அத்தாச்சி சூப்பர் பிளான் சக்சஸ்.
மூடிக்கிட்டு திரும்படி. ஆ சொல்லுமா அப்ப என்னாச்சுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம NammaCartoonchannel லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம்.